நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்ததாக வேட்டையன் திரைப்படம் திரையில் வெளியாக உள்ளது. ஜெயிலர் படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுத்தார் தலைவர். கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படம் 700 கோடி வரை வசூலித்து சாதனை படைத்தது. ஜெய்பீம் புகழ் ஞானவேல் இயக்கத்தில் லைக்காவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் திரைப்படம் தான் வேட்டையன். ஜெய்பீம் போல இப்படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே உருவாக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வருகின்றன. ரஜினி இப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிப்பது இப்படத்தின் போஸ்டரை பார்க்கும் போதே தெரிகின்றது. ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியாக ரஜினி இப்படத்தில் நடித்துள்ளாராம். ரஜினியுடன் இணைந்து ஃபஹத் ஃபாசில், அமிதாப் பச்சன், ராணா என பலர் இப்படத்தில் நடித்துள்ளனர். இந்நிலையில் வேட்டையன் படத்தின் முதல் சிங்கிள் சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. மனசுலாயோ என துவங்கும் அப்பாடல் தற்போது பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்துள்ளது. குறிப்பாக AI தொழில்நுட்பம் மூலம் மறைந்த பிரபல புகழ்பெற்ற பாடகர் மலேசியா வாசுதேவன் அவர்களை அனிருத் இப்பாடலில் பாட வைத்து ரசிகர்கள் மத்தியில் வரவேற்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா எப்போது என்பது பற்றிய தகவல் கசிந்துள்ளது. வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. எனவே படம் வெளியாவதற்கு 2 வாரங்களுக்கு முன்பே இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை நடத்த படக்குழு முடிவெடுத்துள்ளது. செப்டம்பர் மாத இறுதியில் வேட்டையின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுமாம்.